ஒரு பொட்ட பிள்ளை தன்னை தனிமையில வந்திருக்கும் போது என்கிட்ட பேசுறதுக்கு ஒரு குஞ்சான குஞ்ச கூட கடமை அண்ணா.
ஆ ஆ
ஆதமத்த முண்டை அறுத்து போட்டதெல்லாம் உண்டிக்கிட்டே தான். அறுத்து போட்டா மினி டெம்போவே நம்பும்.
அப்படியா?
ஏகப்பட்ட குஞ்சு. எப்படி அண்ணா தம்பி
ஆ ஆ ஆ
எப்படி என்னங்க பாக்குற வாயை கஞ்சிக்கிட்டு இல்ல எப்படி பண்ணலன்னு
ஆ ஆ
டவுசர் காய போடுதேன்,
ஆ ஆ
இது வெள்ளை பண்ணி எழுத்து போட்டுக்கிறான். இவன் அக்கினி பொண்ணு வேற விளம்பரம் புண்டை
ஆ
டவுசர் காய போடுதேன், எடுத்து காய போடுக்கிறியா?
டவுச்சர் உள்ள காய போட்டுக்கிறோம் போ.
ஆ
உனக்கு டீ குடிக்க தானே போனேன், போய் சாவு போ.
ஆ
ஆ ஆ சொல்லுங்க மாமா.
ஐயோ, நான் யாருக்கிட்ட தான் போகட்டும்?
ஆ ஆ
இவங்கிட்டயே போவேன். இந்த வெள்ளை பண்ணிட்டு போட்டோன்னா அவங்ககிட்டயே
எதுக்கு?
ஆ
அவன் தான் விட்டு நிறைய விடுவான்.
அட அது இல்லைங்க,
ஆ
ஆ
என்கிட்ட பேசுறதுக்கு ஒரு ஆள் இல்லையா?
கொஞ்சம் உங்க பையன் என்னமோ கேட்கறான் பாரு.
ஆ
அதான்
என்னடா வேணும்? என்னது
என்கிட்ட பேசுறதுக்கு ஒரு ஆள் இல்லையா?
நான் என்ன சொச்சுக்கிட்டே வச்சிருக்கிறேன் பீசுறதுக்கு.
ஆ
அஞ்சு முக்கால் போகணும் மாடு கடுத்த வரைக்கும்
ஆ
எதுக்கு?
பீசுறதுக்கு.
அப்படியா?
வேங்கட போய் உங்கள்கிட்ட பேசுறதுக்கு ஆளுக்குதம்மா.
ஆ
அதான் இப்ப பொட்டிக்காரன் விட்டுறேன் பாரு எப்படி பேசுறான்னு.
ஆ சொல்லுமா.
ஏன்னா அண்ணா, நான் யாருக்கிட்ட தான் போகட்டும்?
ஆ
நல்லா எடுச்சொல்லு.
சூப்பரான ஆள் கூட்டிட்டு வந்துருக்குதுமா.
எப்படி?
அப்படி
சொல் அடிச்சுன்னா சொல்ல மாட்டேன்.
சரி விடு.
ஆ ஆ இதா இப்படி பிடிச்சிக்கிட்டுனா கீழே விழுவாத, விட்டுட்டுனா கீழே விழுந்துடும்.
அண்ணா உனக்கு எத்தனை மாசம்? அடாடாடா அட இதெல்லாம் அழுவு கட்டியா போயிருச்சு.
ஆமாம்.
பேசு, சத்தமா பேசு.
ஆ இங்கே நம்ம கொல்லப்பட்டியிலேருந்து
அப்படி
சரி.
ஒரு ஆள் கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன்.
அப்படியா? ஆ, அட பெரியவர்.
ஆமாம், காசு பணத்தில் நம்ம பெரியவர், பயங்கர மீறின ஆள்,
மீறினாலு சத்தமா பேசு.
சரி.
பயங்கரமான ஆள்.
ஆ
பெரிய பெரிய பில்டிங் கட்டி விட்டுக்கிறார். பஸ் ஸ்டாண்டு பக்கம் பக்கம்லாம் சின்ன சின்ன ரூம் ரூம்பாக கட்டி விட்டுருக்கிறார், பெரிய பெரிய பில்டிங்கை.
சரி சரி. ஆ
அதனால ஊம்பு ஊம்பா.
ஆமாம்.
சரி.
ஆ ஒரு பக்கம் ஆண்கள் போட்டால், ஒரு பக்கம் பெண்கள் போட்டா அடையாளம்.
எதுக்கு?
அவரை பார்க்கணும்னா அடையாளம்.
அப்படியா? சரி சரி.
அப்புறம் டேபிளை போட்டு உக்காந்துருப்பாரு.
ஆ
டேபிள் போட்டு கொத்து கொத்தா சில்லறை காய்ச்சி போட்டு உட்காந்துருப்பாரு.
பொட்டி பலமா பேசு, ஒரு ரெண்டு ரூபா சேர்த்து வாங்கிக்க, பலமா பேசு.
டேபிள்
டேபிள் போட்டு உக்காந்துருப்பாருமா.
ஆ
ஆ
கொத்து கொத்தா சில்லறை காய்ச்சி வச்சிருப்பாரு.
சரி.
அட படு சில்ற.
போடுறா போடுறா போடுறா
ஒரு பக்கம் அவரு போட்டா,
ஆ ஆ
ஒரு பக்கம் அவரு போட்டா,
ஆ
அடாடா.
ஒரு பக்கம் அவர் பொண்டாட்டி போட்டா.
சரி.
ஆ
மறந்து தொலைஞ்சிடும்.
ஆ
திரும்ப காய்ச்சி வாங்கி பாருங்க.
உள்ள போயிட்டு வெளியே வந்தீங்கன்னா ஒரு கையில பக்கெட்டு, ஒரு கையில விளக்கமாறு.
ஆ
போடுறா போடுறா பெலா பழம் மாதிரி.
அட கக்கூஸ் கழுவுறவனா?
அடா அது
ஆமா,
அண்ணா பக்கத்துல போனா கவுச்சி அடிக்காதா?
அது அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், நம்ம
அப்படியா?
பெடாயில் ஊற்றிக்கலாம்.
பனாய் ஊற்றிக்கலாம்.
ஆ
சரி.
ஆ அவரை பா அவர் கொஞ்சம் ஒரு பத்தடி தள்ளி நெல்லே பேசுமா.
ஆ ஏன்னா என்னாச்சு?
அவருக்கு நாய்களாம் இந்த தெருவில் சுற்றுற நாய் இருந்தால் கூட கடிச்சுனா காப்பாற்றி போடலாம்.
சரி.
இந்த நாய் கடிச்சு மேலே தூக்கிடுவாங்க.
அப்படியா?
ஆமாம்.
சரிண்ணா, நான் போய் பாக்கட்டா?
ஆ கண்டிப்பா.
உங்களை
ஒருத்தன் கூட அந்த பக்கம் திரும்ப மாட்டேங்கிறீங்களே.
ஓ கோவிந்தராஜனா,
இப்படி திரும்ப.
ஆ
நேற்று வரும்போது கார் டயர் கடிச்சா கார் கார சண்டைக்கு போகிறான்.
ஆ
ஏ கம்முனரா நட்டதான்,
லாரி கார் டயர் லாரி கார மேலே ஏற்றுறது பின்னாடி உட்காந்து பயமாகவே இருக்குது.
கம்முனரா நட்டத்தானே போகிறோம்.
அதனால ஆ
ஆ போய் பார்க்கலாம்.
உங்களை நம்பித்தான் போறேன்.
ஆ
போய்
ஐயா இவனை நம்பி உனக்கு பின்னால் இருக்குது வம்பு.
ஆ ஆ ஆ சரி.
சரி, நான் போய் பாக்கட்டா? ஆ
போயிட்டா வேற நேற்று நேற்று பச்சை வாழை பழமா கொடுத்தாங்க, இன்னைக்கு எல்லாம் வெறும்.
அண்ணா போ. அண்ணா நம்ம ரெண்டு சீப்பு இருக்குது, தின்னுபிட்டு ஏறி தர போ. போய் பார்க்கலாமா? போய் பார்க்கறேன்.
ஆதங்கப்பா முண்டா
ஏடா மாடு கட்டவனே, ஏழு கட்டவன், நாலு இருபது மணி, தெல்ல இருபது மணி, அங்க போனவனே எங்க போனவன், வலிச்சு நகனவனே, ஏன்டா பொட்டிக்கார பொண்டாட்டிக்கிட்ட போனவனே, இப்படிதான் ஒரு பொட்டை பிள்ளை மேல வந்து ஏறுவியாடா?
ஆள பாத்து புந்தி பாத்துச்சா என்னடி அப்படி ஆடிட்டு இருக்கிற?
என்னடா டேய் அடே ஆம்பளைய, என்னடா டேய்
என்னடி ஏன் பொம்பளைய? ஆ பொம்பளைய பாடுறா.
யா
என்னடி இதை ஒத்தையடி பாத ஆம்பளை கோட்டை போட்டுக்கிட்டு கொத்தையில வரும்,
என்னடா டேய்? சரி ஆ
என்ன சங்க போதையிலையா?
என்ன சங்கம் பந்தீங்களா?
உள்ளு கொத்தையில போதையில வரும்.
ஆ
சரி.
நீ தாண்டி கொடா மட்டும் ஓரமா போகணும்.
டேய்
என்ன
ஏய் என்னாட்ட பத்தினி பொம்பளைங்களா குனிஞ்ச தலை நிமிராம தாண்டா வருவாங்க.
ஏன் கழுத்து பிடிச்சிக்கிச்சா?
அட அது இல்லடா, பெண்கள் என்றால் ஒரு அடக்க சடக்கம்.
ஆ ஏதோ கை கட்டு வாய் கட்டுலாம் காணுமே.
எதுக்கு உங்க ஆயால கூட்டிட்டு போய் விடு.
அடக்க தடக்குமா அங்கத்தான் படுத்து கிடக்கும். எங்க அப்பனுக்கு செத்து போயிட்டா ஏற்கனவே.
ஆ
இங்க பாரு, நிமித்துக்கிட்டு போறா பாரு, அவளை நம்பி போடலாம்.
சரி. ஆ
இந்த குமிச்சுக்கிட்டு நாத்தான் பத்துன்னு பெருவால பார்த்துக்கிட்டு பக்க பக்கத்து போறா பாரு, அவத்தான் நூத்தி ஏழு மாப்பிள வைப்பா.
சரி.
மிச்சம் மூணு.
நீ வைப்ப.
சரி ரைட்டு.
ஏய் தம்பி இங்க பாரு, எல்லா பொம்பளைங்க கிட்ட பேசுற மாதிரி என்கிட்ட பேசாத.
சரி, நான் செட்லயே ஒன்னா நம்பர் சொல்றதே முடியான்னு
டேய்
ஏ தேவதை.
தேவதை.
ஆமா
டே பர்றடி இவ்வளோ பவுடர் அடிச்சுக்கிட்டா நாய் நக்குமா.
காலையில பாப்பல்ல
விடியறதுக்குள்ள ஊரு காலி பண்ணிக்குவோம் நாங்க.
டேய் அண்ணா அண்ணா அண்ணா
தங்கச்சி தோசம்மா ஓண்டி முண்டா
அண்ணா அண்ணா
ஒன்னா. ஏ மச்சான், பிள்ளை சேனைக்கு நிக்கிறான்.
ஓய்
எருமை அவுத்துட்டா
அண்ணா
டேய் தம்பி, டேய் டேய் செல்லு தள்ளி விட்ற
ஓமா
அண்ணா
போகிறாங்க.
உனக்கு என்ன அண்ணனோவா?
அண்ணா, அழகான பொம்பளைங்களை பார்த்தா உங்களுக்கு நசுக்க தெரியாதா?
ஆ ஆ நசுக்கி நசுக்கி அப்பக்காரன் மூணு ஏக்கரை காட்ட வத்தான் புண்டையை மூட்டு கூத்தாடிட்டு இருக்கிறேன்.
என்ன பண்றானுங்கிற?
சரி.
உன்னை நசுக்கி விட்டு டெம்போவை எழுதி கொடுத்துட்டு போகட்டா?
அட
ஃபைனான்ஸ் கட்டல
அட அது என்ன, அது இல்லண்ணா, அழகான பொம்பளைங்களை பார்த்தா உங்களுக்கு ஒண்ணு வருமே.
ஆ என்ன நோவா?
அண்ணா
ஆ என்ன
இன்னைக்கா வந்துச்சு.
உங்களுக்கு எடுத்து விடுங்க பாக்கலாம்.
அந்த அளவுக்கு எட்டாச்சும் உரம் போட்டா வளர்த்துறேன்.
ஏன்னா
கீழே உக்காரி எடுத்து வைக்கிறேன்.
மண்டி போட்டுக்க, நேத்து போட்டு
நேற்று போட்டு மாட்டேன்.
அட அது இல்லண்ணா, பாடல் பாடுவீங்களான்னு கேட்டேன்.
அருமையான பாட்டெல்லாம் பாடுவேன்.
எப்படி?
நான் எப்படியா பட்டவன் செட்டில் கேட்டு பாரு.
யாருக்கிட்ட கேக்குறது?
நல்லா கேள.
கோயந்தனா இந்த நெருப்புக்காரர் ஏதோ பாட்டு பாடுறாராம்.
ஆ ஆ யூடியூப் ஒரு பாட்டு பாடுறாராம் அக்னி புயல.
அருமையான பாட்டெல்லாம் பாடுவேன்.
இங்கே பாடுங்கதான் பாக்கலாம்.
என்னென்ன குரல்ல?
என்னென்ன குரலு?
T K Soundararajan, Unnikrishnan, Ghantasala,
சரி. ஆ டேய்
ஏ கண்ட செய்யலாம்.
சரி.
Ghantasala, P Susheela,
டேய் என்னத்தெல்லாம் தின்னுட்டு வந்த வாயில ஒரு
P A P Susheela, ஆமா, எஸ் பி பாலசுப்ரமணியன், உன்னிகிருஷ்ணன், அப்படியேப்பட்ட பாட்டுல பாடுவேன்.
ஆ சரி. ஆ ஆ இங்கே பாடுங்க பாக்கலாம்.
நான் என் தொ என் தொண்டையை பாக்குறியா?
ஆ
ஆமாண்ணா, இங்கே
அருமையான பாடலாயா?
ஆ நீ வாய் தர.
காட்டுங்க, உங்க தொண்டையை காட்டுங்க. அட
என்ன டாக்டர் நீ
அண்ணா பாட்டு பாடுங்கண்ணா.
பாடு.
ஆ
அருமையான பாட்டெல்லாம் பாடுறேன்.
ஆ
காட்டில விளையிறது கம்புத்தான்,
கம்புதா
காட்டில விளைகிறது கம்புத்தான், அத காட்டுக்கார வச்சுக்கிட்டா வம்புத்தான்,
கம்புதா
சீமே மூட்டை சாத்தான் கொண்டதான்,
கொண்டத்தான்
சீவி போட்டு சாத்தான் கொண்டதான்.
சரி சரி.
இவ சீலியா தூக்கணும்
முழுங்க முழுங்க.
ஏய்
அந்த சொம்புள் துப்பு
குதிங்கால் கெண்டத்தான்.
சரி.
அண்ணா
ஆ
மலவளக்கார இப்படி சிரிக்கிறான். எங்க வீட்டுல என்னைக்கு பணம் விடுவதே தெரியல.
லைவ் வேற ஓடுது கொல்ல.
அண்ணா இந்த பாட்டு எனக்கு பிடிக்கலண்ணா, எனக்கு பிடிக்கல.
அந்த பாட்டு உனக்கு தெரியுமா குடுக்கலன்னு?
அட அது இல்லண்ணா, இந்த பாட்டு எனக்கு பிடிக்கல.
வாராய வெண்ணிலாவே
ஆ
வாராய வெண்ணிலாவே கேளாயோ எத்தல் கதைய.
சரி. ஓஹோ.
எப்படி முண்ட?
ஏய்
வாராயோ வெண்ணிலாவே
ஆ
ஆற்றில இருப்பது மீனு,
மீனு
இவ தலையில இருப்பது பேனு,
கொச்ச கொச்சனு
ஏய்
கிணத்தில இருப்பது கெண்டை.
கெண்டை
நல்லா கேள புண்டை.
யாரா மண்ண புண்டை.
இது இது இதுதான் எதிர்பார்த்தேன்.
ஐநூறு ரூபா சம்பளம் வாங்குறோன்னு மொன்ன புண்டனா எட்நூத்தம்பது ரூபா கொடுத்தா ஒம்பளவுக்குன்னு கேட்பானா?
ஆ
கேப்பா கேப்பான்.
கிணத்தில இருப்பது கெண்டை,
கெண்டை
இவ காலி சந்தில இருப்பது
முழுங்க முழுங்க.
ஏய்
ஆ ஆ
குதிகால் கெண்டை.
அண்ணா போனால் போகட்டும்.
ஆ சரி ஆயா.
இது நாட்டுக்கு நாடு மகாநாடு.
ஆ சீட்டு கொடு.
அண்ணா
பண்ணாரு
ஆ
சரி.
ஆணா பிறந்த அப்பமார்களும் பெண்ணா பிறந்த அருபெரிய தாய்மார்களும்
ஆ ஆ
ஆ
இன்னும் எப்படி இருந்தா விடிய முப்பொழுதும் நம்மளுக்கு ஆதரவு தானாங்களே அனைத்து ரசிகர் பொதுமக்களும் அதை மட்டும் கிடையாது.
ஆ சரி. ஆ ஆ
இன்னும் ஆதி காலத்தை தெருக்கூத்த நாம கூட ஒரு வேளை வயசாகி போனா கூட நம்ம ஆதி கால தெருக்கூத்த நாமளே மாண்டு படிச்சா கூட என்னைக்குமே ஆதி காலத்து தெருக்கூத்து அழியாதபடிக்கு இந்த அக்னி யூடியூப் சேனல் அவர்களுக்கும் இந்த கவி தெருக்கூத்து வீடியோ அவங்களுக்கும் இந்த விடிய விடிய இந்த கையாலேயே எடுத்து எல்லாரும் சேர்ந்து வச்சு எடுப்பாங்க.
ஆ ஆ சரி. ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ
இந்த கையாலேயே எடுக்கக்கூடிய இந்த எப்படி என்றால் இன்னும் செல்வண்ணன் நம்மளுக்காக வருகை தந்துக்கிறார்.
சரி. ஆ ஆ சரி. ஆ ஆ
அவருக்கும் இன்னும் எப்படி என்றால் அக்னி போய் யூடியூப் சேனல் அவங்களுக்கும் இன்னும் எதோ தங்கமாகி பிள்ளி சூடி எதிரால் பங்காளி செய்வன இதோட போகாமன்றி ஒன்னால பட்ட இன்னும் எப்படி என்றால் இந்த முருகனை வேண்டிக் கொள்கிற நன்றி வணக்கம்.
சரி. ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ படிக்கிறதோட எப்படின்னா படி. என்னண்ணா இது? என்ன இது?
ஓயாலும் ஒப்பனும் கூட்டிட்டு போட்டு போட்டிருக்கிறாங்க.
எங்க காணாமே?
இதெல்லாம் படி படி, அங்க வெளிச்சத்துக்கு போ.
அண்ணா நீ ஏன் படினா?
படி.
அண்ணா பளிச்சு காட்டுனா, பளிச்சு காட்டுனா.
நல்லா இருக்காதாயா?
அண்ணா ஒரே ஒரு தடவைண்ணா.
டேய் ஏன்டா வாய் இப்படி போகுது?
படிச்சு காட்டு.
அட படிச்சு காட்டினா இல்ல அண்ணா, படுத்து காட்டினா எதுக்கு?
ஆ வா படு வா படுத்து காட்டு.
அண்ணா
எனக்கு படிக்க தெரியாது சாமி.
எனக்கும் படிக்க தெரியாது, எனக்கும் படிக்க தெரியாது.
அப்படியே நான் பஸ் எங்கேன்னு கேட்டேன். இந்தா இந்த இதெல்லாம் இறந்தவங்க சாமி, இதெல்லாம் கூத்து விட்டவங்க, எனக்கு அத்தான் தெரியும்.
ஆமாண்ணா அண்ணா படிச்சு காட்டினா நீயே படினா. சரி. ஆ
ஆனா படிக்க தெரியாது. இந்த படி
அண்ணா எனக்கு படிக்க தெரியாது, நான் படிச்சு காட்டின ஒரு தடவை.
இது படிச்சு விட்டா தான் சம்பளம்.
அண்ணா மொத நீ படிச்சு காட்டு, அப்புறம் நான் படிக்கிறேன்.
ஆ கண்டா பொம்பளை இப்போ ஏதோ தமாஷு பண்ணிட்டு தெரியுதா? மிய்யும் மிய்யும் வாசிக்கிறேன்டா.
இவங்கண்ணா
ஆ சரி.
ஒரு ஊர்ல ஒரு குறத்தி, நாலு பேர் துரத்தி, விட்டா பாரு சேகர் புளுத்தி
ஆ
ஜாகர புளுத்தியா?
தயம் போட்டு
அப்படியா?
என்னடா டீயில
படி படி படி
இன்னும் செங்கனூர் உத்தாண்டி வளவு, வேலகவு வேலகவுண்டர் வட்டம், ஸ்ரீ பழனி ஆண்டவர் திருக்கோவில். இன்னும் சின்னப்ப கவுண்டர் முத்தம்மாள், கந்த கவுண்டர் சித்தாயி, சின்ன கவுண்டர் செவந்தி அம்மா, மாரி கவுண்டர் மாரியம்மா, தடைய கவுண்டர் ஆறுமுகம் லட்சுமி,
படி படிடி படிடி முண்டை. இன்னுமா படிக்கிற?
சின்னமாரி பாஞ்சாலி, வேல கவுண்டர் பழனி அம்மா.
ஆ ஆ அடட, இவங்கெல்லாம் கோயிலை உருவாக்குங்க, மாண்டு மடிந்து விட்டாங்க.
இவர். சரி. ஆ ஆ ஆ சரி.
இதை இப்பொழுது கோயிலை உருவாக்கி மாண்டு மடிந்த காரணத்தால இன்னும் அது மட்டும் இல்ல, இன்னும் பங்காளிகள் ஒன்றாக சேர்ந்து ஒரு இரவு தெருக்கூத்து நாடகம்.
ஆ ஆ ஆ சரி.
அப்படி இருந்தாலும்
இன்று அரங்கேற்றம் செய்துள்ள நாடகம் என்னடி?
நாடகம் ஆயா ஆயா கூத்தி ஆளுக்கு பாதி,
என்ன நாடகம்? அப்படியா?
ஏ அது நல்லா இருக்குமா?
அதுல நீ என்ன வேஷம், நான் என்ன வேஷம்?
ஆயா கொடுத்த கூலி ஆளுக்கு பாதிடா. அப்படி அப்ப நாடகம் இல்ல, எத்தனையோ புராணம் இருக்குது.
ஆ சரி.
இன்னைக்கு ஒரு கந்த புராணம், முருகனுக்கு ஏத்தது கந்த புராணம்.
அப்படியா? ஆ ஆமா.
இந்த சிவன் விஷ்ணுக்கு ஏத்தது இந்த மாரியம்மன் காளியம்மன் இது மாதிரி வேலை இருந்துச்சா சிவபுராணம்.
ஆ ஆ சரி.
மகாபாரதம்னா பாண்டவர் கதை.
ஆ ஆ சரி.
இன்னைக்கு கந்த புராணம் இந்த முருகனுக்கு ஏத்த நாடகம். இன்னும் ஒன்னாலப்பட்ட முருகரே இந்த நாடகத்தை வந்து காட்சி தரார்.
ஆ ஆ என்ன நாடகம்?
அப்படியாப்பட்ட நாடகம் கந்த புராணம். ஒரு பாகம் வழங்கப்பட்ட இன்னைக்கு எப்படி என்றால் கந்தன் கார்கோரதாசோர சண்டை, வள்ளி ரணமோடி எடுத்தல்.
சரி. ஆ ஆ சரி. ஆ நான் நான் யார்?
இந்த நாடகத்தில் யாரு யாரு நீ எங்குத்தியா?
என்னுடைய பெயர் என்ன? என்னது ஊங்குத்தியாவா?
என் குத்தியா செத்து போயிட்டா, நீ எங்கித்தியா?
வாடி சொல்றேன். அடியே நான் கல்விக்கு அரசியான அம்மா கமலத்தா அமர்க சூழ.
ஓய் ஓய் ஓய், இங்கே தான் இல்ல, இங்கே தான் கோயில்.
அடியே கலைவாணி எந்த பேரு என் தோழி
ஆ
கேளடி அம்மா. அம்மா அட பச்சை விழி அழகி உச்சமில்லாத ரூபி. அம்மா கலைவாணி தேவி அடியானே. அடியே நான் நடந்து பின்னே சால குளிச்ச
ஏய் குடிக்க தண்ணி, குடிக்க தண்ணி, தண்ணி தண்ணி குடிக்க தண்ணி அதை குடிக்கிட்டா
ம், எனக்கு வேணும், அது வாங்கிட்டு.
அம்மா ஆயிரம் பிட்டலிலே ஒரு ஜோதி மின்னல் போல
எழுத்துட்டு போவ.
அம்மனவாழ பருவமுள்ள அடியே கோல குயில போல அம்மா கலைவாணி என்று தேவி.
ஆமா, உங்களோட பேர் என்னமா?
அடியே என்னுடைய சரி ஆ அடியே என்னுடைய பேர் தான் கல்விக்கு அரசியான கமல தாமரைகள் சூழ கலைவாணி என்ற பேரு.
இந்த ராஜா புண்ணியமான சபையில நீங்க வந்திருக்கிறீங்களே, நீங்க யாரு? உங்களோட பேர் என்ன? ஆமா, ஆ, அடடே, ஆ,
கலைவாணி, கலைவாணி சரஸ்வதி.
எங்க எடுத்தீங்க?
என்னத்த
தலவாணி
டேய் ஏன்டா இப்படி பேச அழிச்சு போற?
பள்ளியிடத்துல அப்படி பண்ணிச்சலா?
டேய் நீ எல்லாம் நல்லா இருப்ப.
அருமையா பண்ண.
டேய் நாசமா போயிருவடா.
நான் நாசமானா நீ மாசமாயிருவ.
டேய் நீ எல்லாம் இப்படியே போயிருவ.
இப்படி தாடி போன பீத்த கூத்தி இதுலயே போவாங்க.
அந்த அப்பா உனக்கெல்லாம் ஒரு கரண்டி என்ன தர மாட்டாரு.
என்ன போண்டா சொல்றதுக்கா?
அண்ணா அண்ணா என்னுடைய பெயர் என்ன தெரியுமா?
என்ன
கல்விக்கு அதிபதியான கலைவாணி சரஸ்வதி.
அப்படி இருந்தாலும் இந்த கல்விக்கெல்லாம் அதிபதி கல்வாரி சரஸ்வதியே என்ன ஈண்டெடுத்தாங்களே தாய் தந்தை.
ஆ சரி. ஆ ஆ, நான் எப்படி பிறந்தது தெரியுமா? தேவாதி தேவர் கூடி தேவர் கூடி அங்கே தேவமிக கலைத்தாரோடி பாக்கி பெண்ணே. தேவாதி தேவர் கூடி தேவமிக கலைத்தாரோடி மும்மூர்த்தி தேவரெல்லாம் தேவரெல்லாம் பாலமிக கடைத்தாரோடி பாக்கி பெண்ணே. அமல தேவாதி
ஆமாமா.
அடியே, நான் எப்படி பிறந்தவள் தெரியுமா?
ஆ எப்படி?
தேவாதி தேவர்கள் ஒருபுறமோ,
ஓ தேவாதி தேவலாம் ஒரு புறமோ
அசுராதி அசுரர்கள் மறுபுறம் நின்று தேவ அமிர்தமாகப்பட்டது கடைந்தார்கள்.
நின்று அந்த அமரத்தில் யார் யாரு?
அந்த அமிர்தத்திலே நான் பிறந்தேன். அடியே, கலைவாணி சரஸ்வதியோ அறுபதாயிரம் சப்த கன்னிகள் பிறந்தோம்.
ஆ ஆ அட அறுபதாயிரம் ரூபாய் சப்பரத்தக்கனே சத்த கண்ணிகள் அப்படி பிறந்தாலும் உங்களை காலாகாலத்தில் கடையை முடிச்சு கருமாந்திரம் எடுத்து விட்டாங்களா?
டேய், சப்த கன்னிகள் அப்படி இருந்தாலும் அடியே எனக்கு ஆயிப்போச்சுடி ஆயிப்போச்சுடி.
உள்ள போய் கழுவிட்டு வாயா. உனக்கு ஆகி போச்சு, எனக்கு பிய்யி போச்சா, உனக்கு சாணி போச்சா?
அட அது இல்லடா, கண்ணால ஆயிருச்சு, கண்ணால ஆயிருச்சு.
ஆ ஆ ஆட்டியப்பட்டு வந்திருக்கிறாங்க கூத்து பார்க்க.
ஆ எதுக்கு
அங்க பக்கமா போ. ஆட்டியப்பட்டு ஊம்பு கூத்திட்டாங்கிட்டு கிட்ட கண்ணு ஆழமா போச்சு, மூக்கு நீளமா போச்சுன்னு கிட்டு.
என்ன டாக்டரு? அட அது இல்லண்ணா, கல்யாணம் ஆயிருச்சு.
ஆ யாருடி முண்டா?
யாரை மாலையிட்டே தெரியுமா?
ஏயா யார மாலையிட்ட?
ஆ அண்ணா, நான் மாலையிட்ட மன்னவர் யார் தெரியுமா?
ஆ யாரு?
அண்ணா, என்னுடைய மன்னவரோ சத்தியலோகத்தை ஆண்டு வரக்கூடிய சதுர்முகம் படைத்த பிரம்மதேவன்.
ஆ ஆ பிரமதேவன்.
ஆமா.
அவரை மாலையிட்டு பிரமதேவன் உங்களுக்கும் ஏதோ காலாகாலத்துல குழந்தைங்க இருக்குதா?
ஆ சரி அண்ணா, எங்களுக்கும் தக்கன் தரணியன் நாரதன் என்று சொல்லி மூன்று மகன்கள் உள்ளது.
தக்கன் தரணியா நாரதன்.
ஆமா.
அப்படி இருந்தாலும் உங்க வீட்டுக்காருக்கு என்ன தொழில்?
அப்படி இருந்தாலும் பிண்டம் பிடிக்கக்கூடிய தொழில்.
எத்தனை எத்தனை கிலோ பிடிப்பான் பிண்டம்?
என்னத்த டேய், படைக்கக்கூடிய தொழில்.
அட உங்களுக்கு
எனக்கு கல்விக்கெல்லாம் அதிபதி நான், கலைவாணி சரஸ்வதி.
நீங்க அட கல்விக்கெல்லாம் அதிபதி.
ஆமா.
அட நீங்க இல்லைன்னா நாட்டு மக்கள் படிக்கவே முடியாது.
ஆமாடி.
பாதமத்த முண்டை சீட்டை படிக்க மாட்டேங்கிறான், கல்வி படிக்கிறாளாம்.
ஏ
சரி சரி.
அண்ணா, அப்படி இருந்தாலும் ஆ ஆமா.
ஆ ஏயா அப்படி கல்யாணம் ஆகி போச்சு சொல்றீங்களே? ஆமா, அப்படி கல்யாணம் பண்ணி சுகமா இருக்கிறீங்களே?
ஆ சரி. ஆமாடி ஆமாடி, தங்கண்டி எல்லாமே.
சரி சரி. இதெல்லாம் நான் தங்கம்மா? ஆ தோக்கத்தான் மூக்குத்தி நக்குலிசுமா நக்குலிஷா நக்குலிஷா ஓக்கத்தான் தோக்கத்தான்.
அதுவும் தங்கம் தான், அதுவும் தங்கம் தாண்டி, அதுவும் தங்க, அது வைரம். ஆமா ஆமாடி, அதுவும் தான்,
இந்த காலில் இருக்கிறத மிஞ்சி கிஞ்சிலாம்.
எல்லாமே தங்கம் தான்.
இத்தனை தங்கம் போடுறது என்ன புட்டிக்கு புளுத்தி காட்டுல கூத்தாடுற?
டேய் அண்ணா,
இதெல்லாம் பாவம் கொஞ்சம் மன கஷ்டம்.
ஆமா.
சரி ஆயா.
அப்படி இருந்தாலும் நீங்க வந்த காரணம் என்ன?
ஆ என்ன நாயா சொல்லுவேன், உங்க வீட்டுக்காரன் கோட்டர் மீறிக்கிச்சாயா
ஏன்னா என்னாச்சு? ஐயோ என்னன்னாச்சு?
ராவா குடிச்சு போட்டு குரல வந்து ஐயா உங்க வீட்டுக்காரன்
ஐயோ என்னடாச்சு? ஐயோ
அழுவிடு
அண்ணா என்னடா ஆச்சு சொல்லுண்ணா.
ஐயோ உங்க வீட்டுக்காரன்,
ஐயோ எங்க வீட்டுக்காரருக்கு என்னடா ஆச்சு?
ஐயோ உங்க வீட்டுக்காரன்
ஐயோ அண்ணா என்னண்ணா ஆச்சு?
கூட்டிட்டு வர சொன்னாரு.
ஏடா டே புண்டவாயன.
கொண்ட வாயினடா அண்ணா அப்படி பண்றீங்க, வாயில வாங்க
சரி போய் பார்க்கலாமா?
போய் தீய பார்க்கலாமா?
டேய் அப்படியா?
மந்திரிகுமாரும் கூப்பிட்டான். ஆமா பாப்பலாம்.
சரி போலாமா?